பழைய வலையை எடை போடுறதே ரொம்ப கடுமையாக எங்கள் அண்ணன்லாம் சேர்ந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக வெட்டிக்கிட்டு இருக்காங்க. கால்வாசி வலை கூட இன்னும் முடியலை.
ஏய், சிலோன் வலையா வேற இருக்கு, இவன் வேற எடுத்து போடுறான்.
எந்த வலையாக இருந்தாலும் இந்தியாவில் இல்லாத வலையா? இந்த வலையில் கிட்டத்தட்ட ஒரு 500 கல் வரைக்கும் வரும். இந்த வெள்ளை பையா ஒரு 1000 வெள்ளை பையா வரும். இதுதான் கோலா வலை. இதெல்லாம் நாங்கள் கடலுக்கு போய் கோலாவை தொலைச்சிருவோம். தொலைச்சி கோலா வலை ஏகப்பட்ட வலையாக இருக்கும், வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதில் இது ஒரு வகையான ஒரு வலை. பாருங்க, இதோட கண்ணெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சின்னதாக பொட்டிஸாக இருக்கும் பாருங்கள். கையை விட்டு கையை கூட உள்ளே போகாது, அந்தளவுக்கு பொட்டிஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த வலையோட தூரம் அளவு போகும். இந்த வலையை எடுத்துகிட்டு போய் போட்டு நாங்கள் கோலா மீனை பிடிச்சிட்டு வந்து அதை உங்களுக்கு காட்டு. அப்படிலாம் இல்லைங்க, இந்த வலையை எடுத்துகிட்டு போய் நாங்கள் இன்றைக்கி எடை போட போகிறோம். இந்த வலையை நாங்கள் ஃபுல்லாக தொழில் பார்த்தாச்சு. வலையாயிடுச்சு. அதனால தான் இருக்கிற கல் அந்த கட்டையெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்கும்போது இந்த வலையை ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். விற்கும்போது ஒரு 2000 ரூபாய்க்கு கூட விற்காது. இந்த வலையை எங்களுக்கு ஏகப்பட்ட மீன் பிடிச்சி கொடுத்துச்சு. இப்போ இந்த வலை கொஞ்சம் பழசாயிடுச்சு. அதனால் இந்த வலையை நாங்கள் எடை போட போகிறோம். இதில் உள்ள தேவையான கல்லும் கயிறு மட்டும் நாங்கள் எடுத்துப்போம். ஏன்னா அது எங்களுக்கு மறுபடியும் இந்த வலை போடுறதுக்கு எங்களுக்கு அந்த கல்லும் கயிறு தேவைப்படும். அதனால தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எவ்வளோ இதாக வெட்டிகிட்ருக்காருன்னு பாருங்கள். இதுதான் கல். இந்த கீழே தொங்குறது தான் கல். இந்த கல்லெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு தான் நாங்கள் வந்து இந்த வலையை எடை போடுவோம். முக்கியமாக அந்த எங்கள் அண்ணன் இவர் இல்லைனாக்கா இந்த வலையை வெட்டி எடுக்கவே முடியாது கல்லை. ஏன்னா கல்லில் உள்ள கயிறு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.